இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பூரண kozhukattai கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அச்சு இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் பூரண kozhukattai நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதோட அரை முறி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. நல்லா பூ போல் துருவி சேர்த்துக்கோங்க. துண்டு தேங்காய் இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரையை இந்த மாதிரி பொடியாக இடித்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர கலந்து வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரைக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்க்கணும்லாம் தேவையில்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரோட சூட்லேயே இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வந்துடும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, அதிகமாக நேரம் எடுக்காமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணியாச்சு. பூரணத்தோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு இறுகமாக தான் இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் லைட்டாக சூடானதும் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த மாவு, வறுக்காத மாவு, கடையில் வாங்கினது, வீட்டில் செஞ்சது, எந்த மாவாக இருந்தாலும் கடாயில் சேர்த்துட்டு அந்த மாவு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு மாவோட நிறம் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கமகமன்னு வாசனை வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு இந்த அரிசி மாவை மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு எந்த கப்பால் அரிசி மாவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு தேங்காய் அடித்த தண்ணி இருந்துச்சு, அதையும் இப்போ வடிகட்டி சேர்த்துக்கிறேன். தேங்காய் தண்ணி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக நார்மல் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு காய்ச்ச பால், காய்க்காத பால், எந்த பால் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது பூரண kozhukattai நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க கூடாது, வெறும் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா தளதளன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதை கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு கொதிக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கோம்ல அரிசி மாவு, அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் ஊற்றிடக்கூடாது. இது போல் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக ஊற்றி இது போல் கலந்துக்கோங்க. மாவுக்கு இது போல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விரவி எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவத்தை பொறுத்து சில பேருக்கு தண்ணி அதிகமாகவும் தேவைப்படும், குறைவாகவும் தேவைப்படும். அதனால இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லா மாவுமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி நல்லா கரண்டி வச்சு விரவி எடுத்துக்கோங்க. விரவுனதுக்கு அப்புறமா மாவை கையில் எடுத்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவை இது போல் அழகாக ஒன்று சேர விரவுனதுக்கு அப்புறமா மூடி போட்டுடுங்க. இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா எனக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி மீதி இருந்துச்சு. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கையால் இந்த மாவை நல்லா குத்தி விட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி மாவு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக இதை மூடிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இது போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழை இலை எடுத்துட்டு லைட்டாக எண்ணெய் நெய் தடவிக்கோங்க. இப்போது விரவி வச்சுருக்க மாவுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கவரில் வச்சுட்டு இன்னொரு எட்ஜால் இந்த மாதிரி கவரை மூடிடுங்க. மூடிட்டு இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டு வச்சு இதை நல்லா தேய்ச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒல்லியாகிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப வண்ணமாகவும் இருக்கக்கூடாது. இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்துலேருந்து ஒரு கரண்டி பூரணத்தை நடுவில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நடுவில் வச்சுட்டு லைட்டாக விரலால் தட்டி விட்டுட்டு கவராலேயே அப்படியே மூடிடுங்க. ரெண்டு எட்ஜும் ஒரே சைஸுக்கு வர மாதிரி இது போல் ஒன்று சேர மூடி விட்டுடுங்க. மூடி விட்டுட்டு விரலால் அந்த ஓரங்களை இது போல் ஒட்டி விட்டுடுங்க. இப்போது ஷார்ப்பான எட்ஜ் உள்ள ஒரு சின்ன கிண்ணியால் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இது போல் நம்ம கட் பண்ணும்போது அந்த ஓரங்கள் வந்து அழகாக பார்க்குறதுக்கு ஷேப்பாக அச்சில் செஞ்சது மாதிரியே இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அச்சில் செஞ்சது போலவே இருக்குல்ல. உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா அச்சுலையும் இதே மாதிரி செய்யலாம். இல்லை இப்படி செய்கிறது கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உருண்டையாக உருட்டிட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு பால் மாதிரி kolukattai மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பால் மாதிரி உருட்டிட்டு லைட்டாக தட்டிட்டு ஃப்ளாட்டான தட்டு வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு ரெண்டு எட்ஜும் ஒன்று சேர மாதிரி கவருக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. மூடிட்டு விரலால் அந்த ஓரங்களை மட்டும் ஒட்டி விட்டுக்கோங்க. நடுவில் கையால் அமுத்திடக்கூடாது, ஓரங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கணும். கடைசியாக ஷார்ப்பான எட்ஜுள்ள பாத்திரத்தால் இந்த மாதிரி அன்னிவனாக இருக்கிற பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இது போலவே எல்லாத்தையுமே நீங்கள் முதல்லயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல, அச்சில் செஞ்சது போலவே இருக்குது. இது போலவே எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே நீங்கள் ரெடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமர் வச்சுட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஆவி பறக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா உள்ள தட்டு எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பூரண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே உள்ளே வச்சுடுங்க. இப்போ மிதமான தீயில வச்சுட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க. இது போல் நம்ம பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணி வேக வைக்கும்போது கண்டிப்பாக இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ஏன்னா இட்லி தட்டில் வந்துட்டு குண்டும் குழியுமாக இருக்கிறதுனால இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும், வெடிப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த குண்டுக்குள்ளே இந்த கொழுக்கட்டை இறங்கும்போது கண்டிப்பாக வெடிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் பூரண கொழுக்கட்டை செய்யும்போது ஃப்ளாட்டாக இருக்கிற இடியாப்ப தட்டில் வச்சு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போந்தான் இந்த பூரண கொழுக்கட்டை கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் நமக்கு கிடைக்கும். இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்தது எல்லாமே எனக்கு வெடிச்சு போச்சு. இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நான் ஒரு தட்டில் வச்சு தான் வேக வச்சுருந்தேன். தட்டில் வேக வச்சுருந்தது மட்டும்தான் எனக்கு வெடிப்பு இல்லாமல் இருந்துச்சு. இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுருந்தது எல்லாமே வெடிச்சு போச்சு. அதனால நீங்கள் வந்து வேக வைக்கும்போது ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போந்தான் பூரண கொழுக்கட்டை வெடிப்பு இல்லாமல் வரும். உருண்டை உருண்டையாக நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கலாம். அப்போ உங்களுக்கு விரிசல் வராது. இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். விரிசல் இல்லாமல் இருக்குன்னா ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.